இந்த பேரண்டையன் வனத்தை நாடி பெருமையுடன் வழி நடந்து
அந்த பேரண்டையன் வனத்தை நாடி பெருமையுடல் வழிநாடாதே.
எதிராளியை செய்வதற்கு வனத்தில் வந்து சேர்ந்து விட்டோம். ஆனால் இந்த வனத்திலே வாணி அந்த மரங்கள், வண்ண மலர்கள், அற்புதமான நறுமணம் வீசிக்கொண்டிருக்கிற நந்தவனம். இந்த நந்தவனத்தை பார்த்தால் யாராவது இங்க இருக்கிறாங்களா?
ஐயோ, நான் பார்த்த புருஷன் இவருதான் இவருதான் இவருதான்.
எத்தனை புருஷன்?
ஏன் புருஷன் வேட்டைக்கு போனாங்களோ?
ஆமா, நிறைய கொண்டு வரணும்னு சொல்லு.
அவன் போனவளுக்கு தெரியுமா போட்டலா போகும்.
புருஷனுக்கு என்ன பண்ணுவேன்?
இந்த மாதிரி புருஷன் கிடைக்கிறப்ப நான் எதுக்கு அலையணும்?
ஆயா
உங்களை பார்த்தா ஏங்க கொஞ்சம் வாரீங்களா?
கொஞ்சம்
இத பாக்குறீங்களா?
எதை கொஞ்சம் கூப்பிடுற?
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க.
மதுரையில கேட்டா போய் தொலைடு. என்ன மானங்கட்ட பொண்ணு இல்லை மதுரையில கேட்டா ஆடுமா?
என்ன உனக்கு சுத்தமா கேட்கல? மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க கேட்டாங்க ஒரு கிழவனுக்கு கேட்டாங்க
கேட்டாக கேட்டாக என்ன கெல்ல பண்ண கேட்டாக
எல்லாம் உன்னாலே வேணாம்னு சொன்னேன் தன்னாலே. ஏ மச்சான்
எல்லாம் ஒன்னாலே முன்னாலே
ஏ மச்சான் உன்னாலே ஆசைப்பட்டு வந்தேன் மின்னாலே. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மணப்பறையில போட்டா, சாந்தமுள்ள பொண்ணு என்ன சாலூர்ல போட்டாங்க.
சாந்தமுள்ள பொண்ணு என்ன சாலூர்ல போட்டாங்க.
யார் என்னை ஏன் மனிதெடுத்த?
என்ன பார்த்தா நக்கமா மாதிரி இல்லையா? என்ன உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல?
நான் என் அண்ணன் ஒரு சூடாமணி தந்திருக்கிறார்.
எல்லாம் அவுத்து விட்டு
ரே தர்மா அர்ஜுனா, வனத்திலே செல்லும் இடத்திலே ஏதேனும் ஒரு இடையூறு ஏற்பட்டால் தன்னை கொல்ல வரும் பசுவாக இருந்தால் கொண்டு விடு என்று சொன்னார்.
எல்லாம் கண்டு
நான் இடத்தில் பலமுறை கெஞ்சுகிறேன். நான் ஒரு சன்னியாசி, தாடி மடிதழைத்து சன்னியாசி ரூபம் கொண்டு பழங்கிப்பாறு சென்ற ஈசனை பார்க்க செல்கிறேன். என் ஏன் மனிதெடுத்தார்?
ஏங்க பத்தியில உங்களுக்காக நான் திறந்து விட்டுட்டா நான் கொஞ்ச நேரம் மறைக்கிறேன். நான் ரத்தனத்தாளா?
என்னை எத்தனத்தால் என்னை எத்தனத்தால் இதை எழுதி விடுவேன்.
ஐயோ, ரத்தனம் போட்டதான் இந்த கதி ஆகுது. வாங்க போடுங்க.
ஏய், ஓடிவிடு. ஒரே
வேட்டையாடி.
புலி வேட்டையாடி வர
வேட்டைக்கு போன புருஷன் வந்து களைப்ப வருவானே, அவளுக்கு சோறாக்கி இதுன்னு ஒரு சொன்ன இல்லாம பரமான சொந்த திறந்து போட்டு தூங்குறாயா.
ஆ ஆ ஆமா ஆமா எழுப்பி
அடியே என்ன வந்து இன்னும் தூக்கமா அடி வீட்டு வந்த புருஷன்
ஏ சிரிக்காம சொல்லுடி.
ஆனா மானங்கட்ட பயமகல்ல ஏண்டா எழுப்புற, என்ன வாரவருக்கு போறவருக்கு பொண்டாட்டி ஆக்குற.
அடி அடி நடந்தது பத்தாவது தாயே எனக்கு அதிக சொல்ல வேணும்.
ஆனா துப்பு கட்ட பையன் ஏண்டா எழுப்புற, என்ன வாரவருக்கு போறவருக்கு. மச்சான் நீ இல்லாத நேரத்துல செவ செவான வந்து பொந்துக்குள்ள இந்த கைய பிடிச்சி இழுத்து என் வளவியெல்லாம் கிழிச்சு என் பாவாடைய உடைச்சு என் லவுக்கே பிடிச்சு நசுக்கி ஏன் கருப்பை அழிச்சு புட்டான் மச்சான், கருப்பை அழிச்சு புட்டான் மச்சான்.
என்ன என்ன சரி ஐயோ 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 ஐயோ. அது எந்த வழியில் போற? எந்த வழியில் போற?
மச்சான் இந்த வழியில தான் போறேன்.
சரி.
உனக்கு நான் பொண்டாட்டி இருக்கணும்னா, உங்க ஆத்தா வீட்டுக்கு போகாம இருக்கணும்னா ஒரு நல்ல ஆம்பளை நாலு பேர்த்த கொண்டாந்து விட்டுட்டு நீ போக போயிட்டு போ.
ஆ ஆ சரி சரி சரி.
மச்சான் உயிரை கொண்டு விடாத, பத்திரமா கூட்டிட்டு வா. கரெக்டா?
இவனாத்தான் இருப்பான் போல தெரியுது.
ம்.
பரதேசி மாதிரியே இருக்கிறேன். ஏழு புறம் பிய்யி, உடம்பு புறம் மசுறு.
யாரடா நீ?
ஏ யாரா நீ?
என்னை கேட்க நீ யாரடா?
இந்த இந்த வனம் பார்த்து யாருடைய வனம்னு?
யாருடைய வனம்?
என்னுடைய வனம், பேரண்ட வனம்.
உன்னுடைய வனமா?
யாருமே என்னை வந்து விட்டு போக முடியாது வெளியே.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, முதலில் வந்தியா?
ஆமா.
என் மொட்டாட்டி பார்த்தியா?
எதற்காக பார்த்தேன்?
பார்த்தியா இல்லையா? எதுக்கு பார்த்தேன்?
ஒரு மென்மகள் பார்த்தேன், பார்த்து போறேன்.
ஏன்டா ஏன்டா பார்த்த?
சரி, பார்க்கவே இல்லை.
பார்க்கலையா?
பார்க்கல.
ஏன் பார்க்கல?
பார்த்தாலும் பார்க்கிறேன். பார்க்கிறேன் என்னையா சொல்ல
சரி, வளமையெல்லாம் கிழிச்சியா?
இல்லையே, கிடைக்கலையே, இல்லையே.
கிழிக்கல. ஜாக்கெட்டை உடைக்கல? பாவாடையை நசுக்கல?
டேய்,
நசுக்கனே இல்லையா?
இல்லாத முள்ளான்னு சொல்லியிருக்கிற உன் மனைவி போய் கேட்டுட்டு வா.
சரி, பேச மாட்டேன் பேச மாட்டதை இடிச்சே இடிக்கலையா?
எதுல இல்லையே,
பேச மாட்டோம் இடிக்கல. கைபிடி கைபிடி கைபிடியை நசுக்கிருக்கிற,
போய் கூட்டி வா கேட்போம். டேய், கேட்ட பண்ணால
கோடு போட்டு வச்சிருக்க, அழிச்சிருக்கிறியா?
எங்க போடு போட்டிருக்கியா?
நடுவால. ஆமா, பார்க்கலையா?
பார்க்கவே இல்லையா? ஏய், நான் ஒரு சன்னியாசியா போய் பார்ப்பேனா?
கோட்டை பார்க்கல.
பார்க்கல.
ஏன் பார்க்கல?
சரி, பார்த்தேன்.
எதுக்கு பார்த்தேன்?
டேய், ஏடி இப்படியா பேசுறியா?
ஏண்டா பாவாடை, அதாவது பேஸ்மெண்ட் உடைச்சே இல்லையா?
இல்லை இல்லை.
பேஸ்மெண்ட் உடைக்கல. ஏன் உடைக்கல?
சரி உடைச்சேன்.
எதுக்கு உடைக்க?
டேய்
ஏய், இந்த சிலுங்குற வேலையை நான் வச்சுக்க கூடாது. என்ன என்ன செய்வே நீ?
உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
ஒரே அடி ரெண்டாயிரத்துல அடுத்து ஒரே
லாலா தான் வெள்ளனா போக சொல்லியில.
என் புருஷன் சண்டைக்கு போனார், இன்னும் வர காணோம்.
ம் ம்
அந்த மனுஷனை கொல்லாம கூட்டி வந்தேன். எங்க ஐயோ என்ன எங்க தூங்குறாரு?
தீனி உனக்கு நிறைய வாங்கிட்டு வருவார். என்னது
இப்படி காலை பொழந்துட்டு தவளை குட்டி மாதிரி பப்பரக்கால படுத்திருந்தா நான் எப்படி இங்க யாரு?
இயற்கை காத்து வாங்குறாரு.
என் புருஷனை எல்லா பெண்களும் நல்லா கேட்டுக்குங்க.
ம்
கட்டின புருஷனை தொட்டு எழுப்பக்கூடாது, தோசை வந்துடும்.
ஆ யாருக்கு?
ஆ
தூங்குறப்ப எழுப்பக்கூடாது,
தோசை
நான் தோசை யாருக்கு வந்துடும்?
தோசை நம்மளுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ
தூங்குறப்ப எழுப்பக்கூடாது. என்ன மாதிரியே எல்லாம் காலையில போய் நாளைக்கு ராத்திரி தூங்குறப்ப புருஷனை எழுப்புங்க மரியாதையா.
ஆ ம்
எப்படி?
ஏய் இந்தா என்ன ஒண்ணு எந்திரிக்க, ஐயோ என்னோட பெருக்காஞ்சத்த மாதிரி கிடக்குது.
ஆ எந்திரிக்குதா? ஏ நேற்று பிச்சை அப்படித்தான் எழுப்பிச்சாம்ல.
ஐயோ ஏன் புருஷன் உயிர் போய் வாண்டு போய் செத்து போயிட்டாரு, நான் என்ன செய்வேன்? ஐயோ அட தவசு கைலாசா, தவசு கைலாசா, என்ன பத்த பூமி என்ன தங்கி மிடம்பு மணக்கு, நீ தங்கிருந்து தேதி சொன்னா அங்க ஊரு சனா தேடி வர, அங்க ஊரு சனா தேடி வர. ஆள் இல்லைன்னா கூப்பிட்டுக்கலாம் இருக்குது. அட இந்த முள்ளுகள் கோட்டை, இந்த முள்ளுகள் கோட்டை, அட இனமிரத்த நம் நாடு, நம்ம இனத்தார தள்ளி வச்சே, நம்ம இனத்தார சேர்த்து வச்சே.
யாரும் அழுகிறது?
யாருமா கேட்கறது?
நான் தான் தெய்வலோக கன்னிமார்கள்.
என்ன மாறு
தெய்வலோக கன்னிமார்கள்.
மாறக்கா?
ஏன் இந்த இடத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற காரணம் என்ன?
ஏன் புருஷன் உயிர் போய் மாண்டு போய் செத்து போயிட்டா இருக்கா?
ஏ என்ன உயிர் போய் மாண்டு போய்
உன்னுடைய கணவர் இறந்து விட்டாரா?
எக்கா மாறக்கா மாறக்கா, ஏழு பேரு சேர்ந்து எமனிட்ட போங்கக்கா, அங்க போய் என் புருஷன் உயிரை அணி கொடுக்கா அணி கொடுக்கா,
யாருக்கிட்ட போறது?
ரொம்ப பிடிச்சாரு.
இல்லன்னா தொட்டு என்ன எலி கொடுக்கா.
வேறாண்டாச்சி. இப்பொழுதே உனது கணவன் உயிரை நான் அர்ஜுனனை திருப்பதற்கு சொல்கின்றேன். சற்று ஓரமாக அமர்ந்திரு.
எக்கா எனக்கு இருந்தது ஒரே ஒரு புருஷன் தான் சாமி. உங்களுக்கு எத்தனை புருஷன் தெரியும்?
பிறந்த நான் பெருமையுடன் வழி நடந்தேன்.
பணத்தானில பெருமையுடன் தான் நடந்தேன்.
அர்ஜுனன் என்று சொல்லி அழைத்தேன் கண்டியே.
சிவசிவ என்று சொல்லி ஊதுகி நடந்து
சிவ என்று சொல்லி
எப்படியோ
அர்ஜுனா, சற்று நில். அர்ஜுனா, இந்த பேரண்டன் உயிரை கொன்றுவிட்டு நீ நீலவன பளிங்குப்பாறை சென்றால் அந்த முன்முகப்பு பாசிவதற்கனை பெற முடியாது. இப்பொழுது உனது தந்தை இந்திரனுக்கு ஓலை அனுப்பி அந்த பேரண்டன் உயிரை அண்ணவனுக்கு மீண்டும் கொடுத்துவிட்டு பிறகு சென்று வா, வெற்றி நிச்சயம், போய் வா.
அப்படியே செய்கிறேன். என் தந்தை தேவேந்திரனுக்காக லிகிதம் ஒன்றை எழுதி இந்த பேரண்டையுடைய உயிரை மீட்டுக் கொண்டு வர வேண்டும். வீட்டருள் போகவென்று விளக்கென ஏற்றி வைத்தால் வீட்டருள் எங்க போச்சும் விடங்கொடியும் எங்க போச்சோ? கோட்டினில் நடந்த ஈசன் பொறிப்பறியாமல் சிவமே பேரண்டையும் உயிர் நீற்றும் பிறப்பித்து தர வேண்டும் தேவேந்திரா தேவேந்திரா.
அர்ஜுனா, இதோ பேரண்டன் உயிரை கொடுத்து விட்டேன். ஆனால் இடத்தில் கொடுத்து விட்டு நீ நீலவன பளிங்குப்பாறை சென்று வா மகனே.
அப்படி பேரண்டையை எழுப்புகிறேன்.
அடா பொசகடா புண்ணாக்கு, உயிரோடுத்த உத்தமே, அவரை போய் கொல்ல போறியே. சாமி வாங்க, நீங்க போய் பாசுவாதம் வாங்கிட்டு வாங்க, வேணான்னு சொல்லல.
சரி சரி.
வர்றப்ப எங்க மகளை திருமணம் செஞ்சு கொள்ளுங்க.
பெயர்
வீரகங்கா ரொம்ப அழகா இருக்கு.
வீரகங்கா. அப்படியா? உங்களை மாதிரியா?
எங்களை மாதிரி இருக்கா, ரொம்ப அழகா இருக்கு. இங்க இருங்க, இது நீங்க எங்க மருமையன் போயிட்டு வர்றப்ப வாங்க.
நெருப்பு மாதிரியா? பின்ன இருக்கலாம்.
ஒரு சுடுதண்ணி ஆயிடுச்சு ஊத்தி விடுறேன். ஒரு ஒரு இதுல ஊத்தி.
சுடுதண்ணி காய வச்சு எதுலடி ஊத்துற?